கங்கையில் புனிதமாய காவிரி நடுவு பாட்டு பொங்குநீர் பரந்து பாயும் பூம்பொழில் அரங்கம் தன்னுள்.
எங்கள் மாலிரமணீசன் கிடந்ததோர் கிடக்க கண்டும் எங்கனம் மறந்து வாழ்வேன் ஏழையேன் ஏழையேனே.
கங்கையில் புனிதமாய காவிரி, காவிரி நடுவு பாட்டு. அந்த காவிரி நடுவுல ஓடக்கூடிய நிரம்ப ஓடும் தண்ணீர், பொங்கு நீர் பறந்து பாயும் ஜல சமிருத்தியாலே. மேல அந்த மேற்கேந்து காவிரி ஓடி வரச்சே ஸ்ரீரங்கத்துக்கு போறோம், உள்ள போய் பெரிய பெருமாளை தரிசிக்க போறோம் அப்படின்னு ஆவலோட வருமா. அப்படிப்பட்ட பூம்பொழில் அரங்கம் தன்னுள். பூம்பொழில் அரங்கம்னு சொல்லச்சேவே அழகாகவும் இருக்கு, தூய்மையாகவும் இருக்கு. ரெண்டு ஏற்றம் அரங்கத்துக்கு. எங்கள் மால், இந்த ஸ்ரீரங்கத்துக்குள்ள இருக்கிற எங்களிடத்திலே பித்து பிடித்திருக்கிற அரங்கநாதன், அதான் எங்கள் மால்னு சொல்றார். எங்கள்ங்கிறதுனாலே அவரை மட்டும் இல்லையா, தொண்டரடிப்பொடி ஆழ்வாரோட யார் யார் சேர்ந்திருக்கமோ அத்தனை பேரிடத்திலையும் பெருமாளுக்கு அன்பு வந்துருமா. எங்கள் மால் இறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டு, அவர் சயனிச்சுன்னு இருக்கிறத மட்டும் சொல்லி முடிச்சிடவே முடியாது. அவன் இருத்ததை காட்டிலும் நிற்பதை காட்டிலும் நடப்பதை காட்டிலும் கிடந்ததுதான் அழகான். அதனாலதான் கிடந்தது ஓர் கிடக்கை கண்டும், இந்த கிடக்கையை கண்டும் எங்கனம் மறந்து வாழ்க்கை. பெரிய பெருமாளை போய் ஒரு நிமிஷம் நின்னு சேவிச்சுட்டு வந்துட்டோம்னால் கண்டிப்பா இந்த மனசை வர மறக்கவே மறக்காதுன்னு அர்த்தம். எங்கனம் மறந்து வாழ்கேன், ஏழையேன் ஏழையேனே, ரொம்ப சபலனாக கிட்டினா அனுபவிக்க முடியல, பிரிஞ்சா தாங்கவும் முடியல, ஏழையேன் ஏழையேனே.